ஐயாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா பில்லு அறுத்திட்டு இருக்காங்க மாட்டுக்கு. வடூர் தான் வந்திருக்கோம்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. நானும் ஒரு ஆட்டோ தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பில்லு தான் வந்து அறுத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து வடுவூர் தான் அம்மா அப்பா பார்க்க வந்திருக்கிறோம். அப்பா வந்து பில்லு அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் அப்பா வந்து உட்காந்தா இருக்க முடியாது. அப்பாவுக்கு கால் அடிப்படுறதுனால உட்காந்தா இருக்க முடியாது. ஏன்னா அப்பா காரணம் வெளியில் வந்தால் பார்த்தா இங்கே வந்து வெளில பில்லு அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதான் இப்போ நான் வந்து வாங்கி அறுத்துக்கிட்டு இருக்கிறேன். மழை வந்து விட்டு விட்டு தூரிக்கிட்டு இருக்கு. அதனால ஆடு மாடெல்லாம் வந்து அவுத்தூர்ல அப்பா.
ஆடு மாடெல்லாம் ரொம்ப பட்டினியாக கிடக்கு. மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால புல்லு எடுத்து போட வேண்டியதாக இருக்குது. புல்லு அறுக்கிறோங்க, புல்லு அறுக்கிறோம். நான் புல்லு அறுத்துக்கிட்டு இருந்தால் அது வந்து ஆள் வந்து வாங்கி அறுக்குது புல்லை.
ஏன்னா வந்து மழை டைம் வந்துட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஆடு மாடெல்லாம் ரொம்ப பாவம்.
வாங்க வாங்க.
அது பிடிச்ச மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு மேய முடியாது. குளிர் பிடிச்சிக்கிட்டே நிற்கும். ஈரமாக இருந்தாலும் சாப்பிடாது. மழை விட்ட பிறகு தான் அப்பா வந்து அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து அடிபட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்தா இருக்க முடியாது, அப்படியே நின்றுக்கிட்டே தான் இருப்பாப்புல. அதுக்காக இப்போ வந்து பார்த்துட்டு நான் இருக்கிறேன். ஆடு மாடு வச்சுருந்தா நம்ம புல்லெல்லாம் அறுக்க தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் இதே போல் டயத்தில் வந்து ஆட்டு மாட்டுகளுக்கு உதவியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு
இதை அறுத்துவிடு, சுத்தமாக இதை அறுத்து விடாதீங்க, வைக்கக்கூடாது.
அது அதான் அறுத்துறேன்ப்பா.
அசிங்கமாக இருக்கும். நான் எதுக்கு மட்டமாக இருக்கணும், நடப்பாதை வரப்பணும். இதெல்லாம் அறு.
இது எறும்பு புங்கண்ணா நம்மளை கடிச்சிருங்க.
இந்த இருக்கு பாரு, இதை தூர அறு.
அது வேண்டியதில்லையா?
அதெல்லாம் இருக்கணும், அப்படியே இருக்கணும். எறும்பு இருந்தால் அந்தாண்ட போய் அறு, போ அந்தாண்ட.
இங்கெல்லாம் எறும்பு இல்லை, அங்கே மட்டும் தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா மழை டயத்தில் வந்து புல்லு மேலையெல்லாம் வந்து நெட்டுவாக்களி இருக்கும். அதையும் பார்த்து இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல வந்து நெருப்பு எறும்பு வந்து பிடிங்கி கிடக்குது. எறும்பு நல்லா பிடிச்சி பிடிங்கி விட்டு
போ போ போ, எடுத்துக்கு.
இந்த வரப்பா நீட்டுக்கும் இது அப்படியே அது அழகாக இருக்கு பாரு. ரெண்டு பக்கம் பயிரும் நடுவுண்டு வரப்பு.
ஏன்னா இது வந்து ஒரு சைடில் இருந்து சுத்தமாக அறுத்துட்டு வந்தால் தான் மறுபடியும் புல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வரிசலாக மறுபடியும் முளைச்சி வரும், அறுக்கிறது ஈஸியாக இருக்கும். நம்ம ஆடு மாடு வச்சுருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி மழை டயத்துலலாம் ஒருத்தர் கண்டிப்பாக இருந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா வந்து இப்போ ஒரு ஒரு மழை டயத்தில் ஆடு மாடுக்கெல்லாம் உடம்பு முடியாமல் போகும். ஏன்னா இப்போ மழை டயத்துலலாம் நம்ம ஆடு மாடுகளுக்கு நோய் வருமாலப்பா? என்ன நோய்?
அதான் செப்ப நோய் சீக்கு, சந்தடைப்பான், மண் அடைப்பான், இப்படியெல்லாம் சீக்கு இருக்குது.
ஆ ஆ ஆ
பல விதமான சீக்கு.
காணோ வானோன்னு சொல்லுங்க.
காணவு வானவு வரும்.
ஆ
காலில் அப்படியே புழு வச்சு போயிடும், புண்ணாக போயிடும்.
ஆ ஆ.
அது ஒரு அம்மா நோய்.
இந்த மழை டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுகளுக்கு இப்போ அப்பா சொன்ன மாதிரி இந்த நோயெல்லாம் வரும். மாட்டை வந்து ரொம்ப கவனமாக, ஆடு மாடெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இவ்வளோ நாள் வளர்த்ததை விட வந்து இந்த டயத்தில் தான் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கால்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதேமாரி புண்ணு வந்து காலெல்லாம் புழு வச்சிரும். அதேமாரி பச்சை மஞ்சள் என்னப்பா அரைச்சி போடுவாங்க அதுக்கெல்லாம்?
பச்சை மஞ்சள், தேங்காய், வேப்பிலை இது மூணையும் அரைச்சி
ஆ ஆ ஏறுங்க, பச்சை மஞ்சள், தேங்காய், வேப்ப இலை இதெல்லாம் வந்து அரைச்சி
உள்ளுக்கு போடும். உள்ளுக்கு போட்டோம்.
உள்ளுக்கு கொடுக்கணுமா?
அம்மா உள்ளுக்கு அரை அரை லிட்டரு போட்டு விட்டுட்டா போட்டு கலக்கி போகிற போகிறன்னு போயிடும், இருக்காது அந்த சீக்கு.
ஆ ஆ. வேப்பலை, பச்சை மஞ்சள், தேங்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி எல்லாம் வந்து ஒன்றா கலந்து உள்ளுக்கு கொடுக்கணுமா ஆடு மாட்டுகளுக்கு? இந்த நோய் வந்து கலந்து தண்ணியாக கொடுக்கணுமா உள்ளுல?
அரை அரை லிட்டரு போட்டால் போதும் ஒரு மாட்டுக்கு.
ம் ம்.
ஒரு மாட்டுக்கு அரை லிட்டரு போட்டால் போதும்.
ஒரு மாட்டுக்கு அரை லிட்ரு போட்டால் போதுமா? அதேமாரி யாரும் ஆடு மாடு வச்சுருந்தீங்கன்னா அதேமாரி தொந்தரவு இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்பா சொன்ன மாதிரி பண்ணுங்க.
இதே முட்டை முட்டாக இருக்குது, அதனால அதுக்கு போக வேகமாக.
அதேமாரி பார்த்திங்கன்னா நம்ம ஆடு மாடெலாம் வச்சுருந்தோம்னா ஊர் பயணம்லாம் போய் தங்க முடியாது. நம்ம சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் எப்போ எங்கே போய் எங்கே வந்தாலும் கரெக்டாக வந்து மத்தியான டயத்தில் வந்துடணும் அதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புல் அறுத்து போடுறதுக்கு, அப்புறம் ஆடு மாடுகளை வந்து நாய் துரத்தும். அதனால் வந்து நம்ம ஆடு மாடு வச்சுக்கிறது வந்து எல்லாருமே வச்சு வளர்க்க முடியாது. அதை வந்து நல்லா பராமரித்தா தான் நம்ம வந்து பலன் பெற முடியும். ஆனால் முன்ன நான் ஆடு மாடெலாம் வச்சுருந்தேன். இப்போ எல்லாம் மன்னார்குடி சைடு வந்ததுனால என்கிட்ட ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடியோலலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஆடு மாடு இல்லாமல் இருக்காது, ஆடு இருக்காது, மாடெல்லாம் இருக்கும், கோழி எல்லாமே வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டாறு போயிட்டோம்னா கண்டிப்பாக வந்து ஆடு மாடு கோழி எல்லாமே வந்து வளர்க்கணும். ரொம்ப ஆசை. கடவுள் புண்ணியத்தை அந்த வருஷம் எப்படியாச்சும் ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம வீடு கட்டிட்டு போயிடணும்.
மழை பார்த்தீங்கன்னா வடூர்ல காலையில சரியான மழை.
இந்த இருக்கிற அங்கே இருக்குது பிள்ளை, அங்கே இருக்குது, இந்த தான் இருக்கு. இந்த இருக்கிற இந்த பிள்ளைலாம் அழகாக இருக்குது.
இந்த அருவாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சார்பாக இருக்கும். உளுந்ததெல்லாம் சரட்டுன்னு வரல துண்டா போயிடும்.
ம். ஆயில் மருந்து போட்டோன்னே கொஞ்சம் வலி ஒரு மாதிரியாக இருக்குது.
ஆயில் மண்டப்பா புரடி வலிக்குதா?
அப்புறம் நான் அதை தான் வலிச்சிக்க காலையிலேருந்து சாணி தூக்கணும். நான் அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தேன். அது வந்து வலிக்குது.
ஹாஸ்பிட்டல் தான் மாமா.
வேண்டாம் வேண்டாம்.
வேற முடியலன்னு சொல்லக்கூடாதுல. எங்கள் அப்பா வரும்.
தனியாக ஆஸ்பத்திரி கிளம்பு. எவ்வளோ வலி வலிக்க நான் அதெல்லாம் தாங்கிட்டு தான் இருக்கேன். அதுக்காக பயந்துட்டு ஓட மாட்டேன். ஆடே இந்த மாதிரி இருந்துச்சு நான் பயப்பட மாட்டேன்.
ரொம்ப நாளைக்கு பிறகு கீழே குனிஞ்சு வந்து பிள்ளை இருக்கிறது இறக்குது.
சரியான பிள்ளை அறுத்தாச்சு இந்த மாட்டுக்கு. பிள்ளை இது வந்து அறுப்பு இருக்கிறது நல்ல பிள்ளை. அதுக்கு பிள்ளை நல்லா அறுத்து கொஞ்சம் போட்டால் நல்லா தின்னுடும். ஏதோ அந்த மூலையில் இருக்குங்கிறான் நல்ல பிள்ளை கொஞ்சோண்டு.
இந்த வாரம் ஹாஸ்பிட்டலில் தான்.
அதான்
வெண்டைக்காய் செடியாம்மா அதெல்லாம்?
எதுப்பா?
ஓ.
பிள்ளைலாம் நான் இருக்கிறதுலையே கற்றுக் கொடுத்த வச்சு தான் இப்போ இந்த அளவுக்கு என் பொண்ணு இப்போ பிள்ளை இருக்குது, நல்லா இருக்கும். பிள்ளை இருக்கும், அற்பம் இருக்கும், எல்லா வேலையுமே செய்யும். செய்ய தெரியாத வேலையே கிடையாது. எல்லா வேலையும் கற்றுக் கொடுத்தாச்சு. ஒரே சரக்கு அறுத்துக்கிட்டு போக முடியாது. ஆடு மாடு இருந்தால் சமயத்துக்கு விற்றுக்கலாம், செஞ்சுக்கலாம். நமக்கு கஷ்டங்கள் வந்துச்சுன்னா டக்குன்னு பிடிச்சி விற்றுக்கிட்டு வச்சு செலவு பண்ணி பார்த்துக்கலாம். ஆடு மாடு இல்லாமல் இருக்கக்கூடாது. ஆடு மாடு இருந்தால் கைக்கு கை கொண்ட பலன், எந்த சமயத்துலேயும் உதவி கொடுக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க்கணும். அதான் மாட்டில் மாடு ஆடு வச்சுருந்தோம்னா கறவை மாடு வச்சுக்கலாம். நல்ல ஆடாக 4 ஆடு 5 ஆடு வாங்கி வளர்க்கணும். நல்ல பலன் உண்டு அதில்.
அம்மா போகலாமா?
அவ்வளோதாங்க. இதோ அப்பா நிற்கிறாங்க பாருங்க. அந்த வரப்பு ஃபுல்லாக வந்து புல் அறுத்து வச்சுட்டு வந்துட்டேன். அப்பா எல்லாமே எடுத்து சாக்கில் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வரப்புல வந்து அறுத்து வச்சுருக்கிறேன். அந்த வரிசைலாம் வரப்புல அறுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இந்த வரப்புல இதையும் எடுத்து சாக்கில் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போகலாம். பார்த்திங்கன்னா நம்ம அம்மா அப்பா வளர்க்குற ஆடு மாடுகளுக்கு வந்து புல் அறுத்தாச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடு.
அறுவடை
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தின்னுட்டோம்.
போதும் வைய வைய நான் தூக்கி.
அதுதான் இப்போதாங்க இந்த புல்லு தான் அறுத்துட்டோம். அறுத்துட்டு இப்போ கிளம்பியாச்சு. பக்கம் தான் அப்படியே எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான். நான் தூக்கிக்கிறேன். இப்போ இருக்க புல்லு அறுத்து வந்துட்டோம். இப்போ ஆட்டு மாட்டுகளுக்கு போட்டுடலாம். மாட்டுக்கு வந்து புல்லு போட்டிங்கன்னா அப்படியே போட்டுறாதீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புல்லுலேயே வந்து கொடி புல்லு இருக்கும், அப்படியே பந்து பந்தாக இருக்கும். அதை போட்டுட்டா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தொண்டையில் அடைச்சிக்கிட்டு மூச்சு விட முடியாது. அதனால புல்லு எப்போ போட்டாலும் மாட்டுக்கு நல்லா உதறிட்டு தான் போடணும். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செனை. இந்த வாரத்தில் கண்ணு போட்டுருமாப்பா?
2-3 நாளில் போட்டு.
இன்னும் 2-3 நாள்ல வந்து இந்த மாடு வந்து கண்ணு போட்டுரும். நல்லா சீம்பால் குடிச்சு பார்க்கலாம் நம்ம. ஏன்டா ஏன்டா ஏன்டா. சரி சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. வந்து கண்ணு போட்டுரும். செனை மாடு குட்டி கண்ணு குட்டி உள்ளே இருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் கன்சீவாக இருந்தால் ரொம்ப பார்த்து பார்த்து கவனிப்பாங்க. அதே போல் தான் ஆடு மாடுகளும் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடு மாட்டுகளுக்கும் அப்படி தான் நம்ம வந்து கவனிக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாரும் இப்போ எங்கேயும் போக மாட்டாங்க ஆடு மாட்டு. இப்போ அம்மாவே இப்போ என்னை பார்க்க வந்தால் கூட அப்பா வர மாட்டாப்புல. மாட்டை விட்டுட்டு ரொம்ப கவனமாக பார்த்துக்குவாப்புல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நைட்லலாம் அப்பா வந்து தூங்கவே மாட்டாப்புல. லைட்டாக நாய் குலைச்சா கூட ஓடியாந்து வந்து பார்ப்பாப்புல. மாடு சவுண்டு விட்டாலும் சரி, ஆடு கத்துனாலும் சரி, ஓடியாந்து வந்து பார்ப்பாப்புல அப்பா. புல்ல அறுத்து போட்டாச்சு, எல்லாம் சாப்பிடட்டும்.
எத்தனை செடி வந்து
நான் ஒரு வாரத்தில் அடுத்த
நல்லா காலையில்.
மகாலட்சுமி போட்ட பிறகு மகாலட்சுமியோ ஆண்குட்டியோ பெண்குட்டியோ ஏதோ ஒன்று போட்ட பிறகு பார்க்கலாம். சீம்பால் நல்லா குடிச்சு பார்க்கலாம். சீம்பால் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.